மழை வரக்கூடிய அந்த அறிகுறிகள் சொல்லப்பட்ட பிறகு இந்த பகுதியிலே அதிகமாக மழை வரும் என்று ரெட் அலர்ட் அந்த எச்சரிக்கைகள் வந்தவுடன் முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுரைக்கு இணங்க
லைவ் எடுங்க சார்.
இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லோரும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து இன்று மிகப்பெரிய பாதிப்புகள் எந்த அளவுக்கும் இல்லாதபடி நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு. 33 தாமிரபரணியிலே அதிகமாக தண்ணீர் வரக்கூடிய அந்த அபாயம் இருந்ததால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கரையோரங்களில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அங்கிருந்து அகற்றப்பட்டு ஒரு பாதுகாப்பான இடத்திற்கு ஒரு 700 பேர் கொண்டு செல்லப்பட்டு தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏறத்தாழ 33 பாதுகாக்கப்பட்ட இடங்களிலே மக்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். 1585 பேர் இந்த ரிலீஃப் ஷெல்டர்ஸில் மாத்திரம் இன்னைக்கு இருக்காங்க. அவங்களுக்கு போதிய வசதிகள், உணவு எல்லாம் ஏற்பாடு செய்து அளிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தொடர்ந்து முதலமைச்சர் அவர்கள் இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளிடம், அமைச்சர்களிடம் பேசி தொடர்பு கொண்டு இங்கே இருக்கக்கூடிய நிலையை கேட்டு அறிந்து கொண்டிருக்கிறார்கள். முதல்ல இப்பொழுது மருதூர் செக் டேம்லேருந்து வரக்கூடிய தண்ணீர், தாமிரபரணியில் வந்து கொண்டிருந்த தண்ணீர் மிக அதிகமாக இருந்தது. இப்பொழுது அது 20,000 அடியாக கியூசெக்ஸாக குறைந்திருக்கிறது. அதே போல ஸ்ரீவைகுண்டம் அணையிலிருந்து வந்து கொண்டிருந்த தண்ணீரும் இப்போ 30,000 கியூசெக்ஸாக குறைந்திருக்கிறது. அதுபோல கோரம்பள்ளம் டேங்க்ல தண்ணி அதிகமாக வரக்கூடிய நிலை ஏற்பட்டதும் அது ஒரு பாதுகாப்பான அளவோடு நிறுத்தப்பட்டு அங்கிருந்து கிட்டத்தட்ட 19,000 கியூசெக்ஸ் தண்ணீர் திறந்து விடப்பட்டு கோரம்பள்ளம் டேங்க் உடையாமல் பாதுகாக்கப்பட்டு மக்கள் எந்த பாதிப்பும் இல்லாமல் பாதுகாக்கப்பட்டிருக்கிறார்கள். மற்ற இடங்களிலே மிகப்பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிலே இந்த மழையை எதிர்கொண்டிருக்கிறோம்.
அதிமுக பொதுக்குழுவில் பெஞ்சல் புயலில் வந்து தமிழக அரசு வந்து மக்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யலை அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க.
சரி, பாவம், சண்டை இல்லாம அவங்களுக்கு நடக்கிறதே பெரிய விஷயம். வேண்டாம், விட்டுருங்க.